அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு தந்தையினுடைய பரிதவிப்பு, தன்னுடைய குழந்தையை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணதற்கு பின்னால் அந்த உள்ளம் எந்த அளவுக்கு படாத பாடுபடும் தெரியுமா? தம் பிள்ளைக்கு எதுவும் ஆகிவிடக்கூடாது, தம் பிள்ளைக்கு எதுவும் நேர்ந்து விடக்கூடாது, எவ்வளோ செலவானாலும் பிரச்சனை இல்லை என்று தன்னுடைய இருப்பு போக வெளியில் கடன் வாங்கி நான் தன்னுடைய பிள்ளையை பாதுகாக்கணுங்கிற அந்த பரிதவிப்பு ஒவ்வொரு தந்தையிடம் இருக்கும். அது போன்று தான் தனக்கு உடம்பு முடியாமல் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணக்கூடிய நேரத்தில் அப்பொழுது ஒரு பரிதவிப்பு ஏற்படும். தம் பிள்ளைக்கு எந்த விதத்தில் நாம் தொந்தரவாக இருந்து விடக்கூடாது, தம் பிள்ளைக்கு எந்த விதத்திலும் செலவை இழுத்து விடக்கூடாதுங்கிற அந்த பரிதவிப்பு அப்பொழுதும் அந்த தந்தைக்கு இருந்து கொண்டே தான் இருக்கும். ஒரு தந்தை எப்பொழுதுமே பிள்ளையினுடைய நலன்களில் மட்டும்தான் சிந்தனை உள்ளவராக இருப்பார். ஆனால் நான் வளர்ந்ததற்கு பின்னால் பெற்றோர்களுடைய சிந்தனையில் இருக்கிறோமா என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். இதனால் தான் இறைவன் அல் குர்ஆன் ஷெரீஃபில் இவ்வாறு துவா செய்யும்படி கேட்டுக்கொள்வான். குர் ரப்பி ரஹ்முஹுமா, இறைவா அவ்விர்கள் அவ்விருவர்கள் மீது நீ இரக்கம் காட்டுவாயாக. கமா ரப்பையானி சகீரா, எங்களை எவ்வாறு சின்ன பிள்ளைகளை பாதுகாத்து வளர்த்தார்களோ அதுபோல அவர்கள் மீது நீ இரக்கம் கொண்டு அவர்களை நீ பாதுகாப்பாயாக என்று மனதார பிரார்த்தனை செய்ய சொல்லி இறைவன் தூண்டுவது இந்த தன்னலமற்ற தன்மையினால்தான்.